எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி எல்லாரும் ஓட்டு போட்டு முடிஞ்சு அப்புறம் வேட்பாளர்களை பக்கு பக்கு பக்குன்னு இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு மாதத்துக்கு தான் இப்போ பிபி ஜாஸ்தி ஏறும். ஏன்னா அந்த எண்ற வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நான் அன்றைக்கே கூட ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ஓட்டுப்பெட்டிகள் எண்ற வரைக்கும், அதாவது அந்த மிஷின்ஸ் பாதுகாக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் அந்த இடத்துல ஒரு ஜாமர் கருவி, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஜாமர் கருவி பொருத்திட்டா அந்த இடத்துல எந்த சிக்னலும் எலக்ட்ரானிக் சிக்னலும் வராது. அப்போது வெளியிலிருந்து அந்த நம்பரை இதை மாற்றிட்டாங்க, இதை மாற்றிட்டாங்க, அதை மாற்றிட்டாங்க தோற்று போனவங்க சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போகும். ஓ, நம்மளும் கரெக்டாக பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு பேர் எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடைக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அது எப்படி பண்ண போகிறாங்க? நாற்பது இடத்துல மிஷின் கிடையாது, தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மிஷின் கிடையாது, என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் தான் இன்றைக்கி அத்தாரிட்டி. தவிர வந்து இப்போது அது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி இப்போ பணத்தையும் எடுத்துன்னு போக முடியாது. இந்த ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்துன்னு போனால் கூட பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து அது செய்வாங்களாங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் இங்கே தேர்தல் முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இது வந்து இந்த இடத்துலேருந்து வேறு எந்த மாநிலத்துக்கு எடுத்துன்னு போய் இங்கேருந்து கொடுப்பாங்க ரோடு வழியாக. அதுக்கெல்லாம் எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். துண்டு பேப்பரு, ரூபா நோட்டில் கொஞ்சம் கிழிஞ்ச போர்ஷன் அதை கொடுத்து ஏதோ அமெரிக்காவில் கொடுத்தா கூட அதை இங்கே போய் கோ கோயம்புத்தூரில் பொள்ளாச்சியில் அந்த நோட்டு பீஸை காமிச்சாலே கோடிக்கணக்கில் பணமோ வைரமோ தங்கமோ கொடுக்கறதுக்கு எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. அதாவது போலீஸ் எவ்வளோ முன்னேறுதோ அதை விட கிரிமினல்ஸ் அதிகமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கிறதுக்கு அது அது வந்து அரசியல்லேருந்து வர்றதுனால அந்த அரசியல் கிரிமினல்ஸ் வந்து இன்னும் அதிகமாக யோசிப்பாங்க. அதுவும் அந்த சப்போர்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குன்னா ஆடுவாங்க. எல்லாம் அது ஜூன் நாலு வரைக்கும் தானே, பார்ப்போம் என்ன என்ன நடக்குது என்னென்னு. அது வரைக்கும் மௌன விரதம், அவ்வளோதான். அதுதான் நான் சொல்லணும். என்னுடைய திரை பயணத்தில் இன்றைக்கி வந்து தூங்காத கண்ணின்று ஒன்று, அது வந்து ஆர் சுந்தரராஜனுடைய படம் இது. அது பயணங்கள் முடிவது இல்லைக்கு அப்புறம் அடுத்த படம். இதுவும் மோகன் தான். அம்பிகா அம்பிகா வந்து ஹீரோயின், நான் மோகனுடைய ஃப்ரெண்டு. இதில் நான் ஒரு பொம்பளை வேஷம், ஒரு ட்ராமா ரிஹர்சல் மாதிரியா இல்லை பொம்பளை வேஷம், மோகன் நானும் அதை பாடி அந்த நடிக்கிற மாதிரியான ஒரு சீன். ரெண்டு மூணு படத்தில் தான் இந்த பொம்பளை வேஷம் போட்டிருக்கேன். ஆனால் இதிலெல்லாம் கூட மீசி எடுக்கலை, மீசி எடுக்காத பொம்பளை வேஷம் போட்டது தான் நான். அது மாதிரி என்ன பண்ண முடியும், சில இதுக்கு இப்போ தேவைன்னா நாலு படம் நடிச்சிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் மீசி எடுத்துகிட்டு அடுத்த படத்துக்கு போய் என்ன பண்ணுறது? எங்கள் அப்பா இறந்து போன போது நான் மீசி எடுத்தேன். அதனால் அது அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு நாடகத்துக்கு அந்த அவ்வளோ பெரிய கலைஞன்லாம் நான் கிடையாது. நான் வந்து இது ஒரு வியாபாரம், தொழில். அந்த தொழிலை எனக்கு எவ்வளோ நியாயமாக செய்ய முடியுமோ அவ்வளோ நியாயமாக செய்யலாம். நான் படத்துக்கு மேக்கப் கூட பெருசாக போட்டதே கிடையாது. ஏதாவது போடணுன்னா இந்த இடத்துல போடுறேன் சார், கொஞ்சம் பேன் கேக் போடுறேன் சார் அப்படிம்பாங்க. சரிப்பா, ஒரு மேக்கப் பேன் ஒரு கம்பெனிக்கு வச்சுருக்காங்க. நான் எனக்கு பர்சனல் மேக்கப் பேன் கிடையாது, பர்சனல் காஸ்டியூமர் கிடையாது, பர்சனல் அசிஸ்டண்ட்டு கிடையாது. அந்த அண்ணே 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 சுற்றி யாருமே கிடையாது நமக்கு. நாம் வருவோம் ஷூட்டிங்கில், அவங்க கொடுக்குற டிஃபனை சாப்பிடுவோம், நடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் நான் கேட்குற காசையோ பேசுகிற பணத்தையோ அவங்க சரியாக கொடுக்கணும். அது வரைக்கும் என்னுடைய ஒத்துழைப்பு எந்த விதத்துலையும் குறையவே குறையாது. நிறைய இருக்குது. நான் பணம் நிறைய பணம் விட்டு கொடுத்துருக்கேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காக கேஸ் கூட போட்டிருக்கேன். அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், எப்போ வருதோ அதை சொல்கிறேன். இந்த தூங்காத கண்ணின்று ஒன்றுலேயும் ஒரு மிகப்பெரிய ரோல் கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அது ஒரு சீரியஸ் படம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் காமெடியாக போகணுங்கிறதுக்காக அந்த ஒரு ஃப்ரெண்டு ரோல். இதுக்கப்புறம் தான் நான் பண்ண மாட்டேன்ட்டேன். மோகனோட சும்மா சும்மா எப்போ பாரு ஃப்ரெண்டு ரோலு ஃப்ரெண்டு ரோல்னாக்கா இது என்னங்க இது? அப்போ ஏற்கனவே ஃப்ரெண்டு ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், அந்த மாதிரி நம்மளை ஆக்கிடுவாங்கன்ட்டு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். கதையில் எனக்கு என்ன இருக்குது, நாலு வரியில் கதை சொன்னால் அந்த கதையில் நான் ஒரு வரியில் தனியாக இருக்கணும். நான் வெற்றி படத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டவனே கிடையாது. படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய கேரக்டர் பண்ணவனாக இருக்கணும். அவ்வளோ பெரிய ஜீன்ஸ் படம், அந்த ஜீன்ஸ் படத்தில் கூட நான் ஆறு சீன் தான் பண்ணேன். ஆனால் அது பேசப்பட்ட கேரக்டர். அப்படி தான் பண்ணணும் படம். சும்மா தண்டத்துக்கு காசு கொடுக்குறாங்களே, நாய் வேஷம் போட்டால் குறைச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ண முடியாது. எனக்கு அது மாதிரி விருப்பமே இல்லை. எனக்கு நாடகம் இருக்குது. அதான் சொல்லுவாங்க எல்லாம் திமிரு சார் அவருக்கு, ட்ராமா இருக்குங்கிற திமிரு சார் அவருக்கு அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. வேறு போக்கடமே இல்லாத சினிமாவுக்கு வந்து ஆனால் கடைசியில் சேர் எடுத்து போகிற வரைக்கும் நம்ம உட்காந்துக்கினே இருந்தால் நல்லவர் சார் அப்படிம்பாங்க. சினிமாவில் வந்து பணம் குறைச்சலாக வாங்குகிறோம் பரவாயில்ல நல்ல படம்னு சொன்னால் நம்மளை விட நம்மளோட சுமாராக நடிக்கக்கூடிய நடிப்பே தெரியாத ஒருத்தருக்கு ஜாஸ்தி பணம் கொடுப்பாங்க. சரி ஏதோ கொடுத்துட்டு போட்டால் அந்த ஆளுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த ஆளுக்கு தான் ஜாஸ்தி பணம் கொடுத்துட்டோமே, அவர் அதை யூஸ் பண்ணணுன்ட்டு வராட்டா கூட அந்த ஆளுக்கு போய் நடிப்பு சொல்லி கொடுத்து நடிப்பு நடிக்க வச்சு அவஸ்தைப்பட்டு நாமளும் அவஸ்தைப்பட்டு எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் நடக்கும். அது வந்து சினிமாவில் வந்து சில முட்டாள்தனங்கள் அது இன்னி வரைக்கும் கூட இருக்குது. கதை சொல்லும்போது ஒரு ஏழை வாத்தியார் சார், அந்த ஏழை வாத்தியாருக்கு ஒரு பொண்ணு அப்படின்னு கதை சொல்லவே மாட்டாங்க. மணிவண்ணன் மாதிரி ஒரு வாத்தியார் சார், அவருக்கு சுலோச்சனா மாதிரி ஒரு பொண்ணு சார், இப்படி கதை சொன்னால் திருப்பி மணிவண்ணன் சுலோச்சனா தானே யோசிப்பாங்க. அது என்னவோ தெரியல, அது ப பழைய டைரக்டரோ புது டைரக்டரோ இந்த கேரக்டருக்கு யார் சூட்டபுளாக இருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு படம் பார்க்கணும், இவர் சரியாக இருப்பார், அவர் சரியாக இருப்பார், பார்க்க ஒரு ஒரு சான்ஸு வாங்கி ஷூட்டிங் போயிடணும், அவ்வளோதான். அப்படி இருந்தால் அதனால தான் இந்த ரேஷியோ ஆஃப் சக்ஸஸ் மாறிக்கிட்டே இருக்கும். சிக்ஸ் is to four, ஆறு படம் ஜெயிக்கணும், நாலு படம் தோக்கணும், இல்லை நாலு படம் ஜெயிக்கணும், ஆறு படம் தோக்கணும். ஆனால் அப்படி இல்லை, ஒரு படம் ஜெயிக்குது, பத்து படம் இருபது படம் தோக்குது. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே தப்பு, தயாரிப்பிலும் இதுலேயும் இப்போ ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துல தப்பு, அதுதான் பிரச்சனை. தூங்காத கண் என்று ஒன்று ஆக்ஷன் பண்ணோம், அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணோம். இங்கே இருக்குதான் நம்ம அடையாறில் எடுத்தாங்க ஷூட்டிங்கு, ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். அப்புறம் அந்த இந்திரா நகர், பெசன்ட் நகர், அங்கே ரோட்லெல்லாம் அப்போல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் கிடையாது. டக்கு டக்குன்னு போனாங்க, கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி பண்ணப்பட்ட படம் அது. அது தூங்காத கண்ணின்று ஒன்று மிக பெருசாக போ பேசப்படலை, ஒரு படம், ஒரு அந்த அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் அந்த படம். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், எல்லா படமும் இந்த சூப்பர் ஹிட்டு, எல்லா படமும் ஹண்ட்ரட் டேஸு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இளையராஜா மியூசிக்கு, மோகன் இளையராஜா எனக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு பாட்டை அவருடைய வாயை திறந்து அப்படி நல்லா பாடக்கூடிய ஒரு நடிகர்களில் மோகன் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு கரெக்ட் ஆர்டிஸ்ட். அதில் மோகனை வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அவர் ஏழை கமலஹாசன் அப்படிம்பாங்க. அதாவது கமலஹாசன் கிடைக்கலன்னா மோகன்கிட்ட போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாய்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணது. கிட்டத்தட்ட மோகனுக்கு தொண்ணூற்றி ஒம்பது படம் டப்பிங் வாய்ஸ் தான். எஸ் என் சுரேந்தர் நூறாவது வய படமும் என்னமோ தான் சொந்த குரலில், இல்லை தொண்ணூற்றி எட்டு படம் சுரேந்தரும், தொண்ணூற்றி ஒம்போதாவது படம் மோகன் சொன்னுடைய சொந்த குரலில் பேசுகிறான்னு நினைக்கிறேன். மோகனை வந்து ஆக்சுவலாக பயணங்கள் முடிவதிலேக்கு கங்கை அமரன்ட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்தினது வந்து ஸ்டில்ஸ் ரவி.
ஸ்டில்ஸ் ரவி ஆரம்பத்தில் எனக்கு நாற்பது வருஷத்துக்கு மேலே நல்ல ஃப்ரெண்டு. அவர் தன்னுடைய டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வச்சு அழைச்சிட்டு போய் கங்கை அமரன் வீடு இங்கே தான் ராஜா அண்ணாமலைபுரத்தில். கங்கை அமரன் அப்போ வந்து அந்த அண்ணனுடைய மியூசிக்குனால அந்த படத்தில் தான் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குற இடத்துல இருந்தனால அந்த இடத்துல அப்போ அதை போட்டு, ஆக்சுவலாக அது சுரேஷ் தான் முதல்ல பண்ண வேண்டியதாக இருந்தது போல இருக்குது. சுரேஷோடைய கால் ஷீட் கிடைக்கலையா என்னன்னு தெரில. அந்த டயத்தில் நம்ம ஸ்டில்ஸ் ரவி அழைச்சிட்டு போய் மோகனை அந்த இதில் ப்ளேஸ் பண்ணி விட்டது. அது மோகனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை கொடுத்த படம் பயணங்கள் முடிவதில்லை. ஸோ இதுதான் இன்றைக்கி திரைப்பயணம். அடுத்தது நம்ம ஜோக்ஸ் பார்க்கலாமா? இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு ஜெயில் தான் காரணம்னு தலைவர் சொல்கிறாரு. ஜெயிலுக்கு போய் திரும்பிட்டாரா? ஜெயிலில் களி சாப்பிட்டு அந்த டயபெட்டிஸ் அது இதெல்லாம் குறைஞ்சி அப்படியே ஃபிட்டாக இருக்காராம். அதைத்தான் நல்லா இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படிங்கிறார். பிசி ரகு, விழுப்புரம். பையன் சென்னையில் நல்ல உத்தியோகத்தில் இருக்கான், நல்ல சம்பளம், கார், பங்களா இதெல்லாம் இருக்குது. வேற என்ன வேணும்? பையனுக்கு சொந்தமாக ஒரு போட் இருக்கா சொல்லுங்க. நாளைக்கு வெள்ளம் வந்ததுன்னா வெள்ளம் வரத்துக்கு வேணும்ல. நல்லா இருக்கு. சென்னையில் இருந்தால் இதுக்கு வேணும் போல இருக்கு போட்டு. எழுதினது வந்து கா Krishanth, Virudhunagar. Okay okay. Doctor தயவு செஞ்சு மருந்து சீட்டு அடியில் கையெழுத்து பெருசாக போடாதீங்க டாக்டர். ஏன்? அதுவும் மருந்துன்னு நினச்சி ஏதோ ஒரு மருந்தை கொடுத்து என் தலையில் கட்டிடுறான் அந்த கடைக்காரன். ஆர் சுப்பு, திருத்தங்கல். அவர் தன் குழந்தைங்களுக்கு காரணத்தோட தான் பேர் வைப்பார். அப்படியா? ஆமாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிறந்த குழந்தைக்கு மழைச்செல்வி அப்படின்னு வச்சாரு. இப்போ பிறந்த பையனுக்கு வெள்ளச்சாமி அப்படின்னு வச்சிருக்காரு. கீதா கண்ணன், சென்னை. சூப்பரா இருக்கு. ம் தூத்துக்குடியிலேருந்து எழுதியிருப்பாரு நினைச்சேன், இங்கேருந்து எழுதியிருக்காரு. எப்பவும் ஒரு பாட்டில் மட்டும் வாங்கிட்டு போவ, இன்னைக்கு என்ன மூணு பாட்டில் வாங்கிட்டு போற அப்படின்னு. அடுத்த புயல் வரதாமே, திடீர்னு கடையை மூட சொல்லிட்டா அப்புறம் நான் சரக்குக்கு எங்கே போகிறது சொல்லுங்க, வருமுன்னு காக்கணும் இல்லையா? வி ரேவதி, தஞ்சாவூர். தலைவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? டாக்டர் பட்டத்துக்கு பதிலாக வைத்திய ரத்தனம், வைத்திய சிகாமணி அப்படின்னு தமிழ்ல பட்டம் கொடுத்தா கௌரவமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. வி தியாகராஜன், கோவை. வைத்திய சிகாமணி அப்படின்னு கொடுக்கலாம், இல்லை அயோக்கிய சிகாமணிக்கு வைத்திய சிகாமணி அப்படின்னு கொடுக்கலாம். ஆனால் ஒண்ணுங்க, இது நாட்டு நடப்புகளை இந்த ஜோக்கு எழுதுறவங்க கூர்ந்து கவனிச்சுட்டு வராங்க, அதை அப்படியே போடுறாங்க. அவர்களுக்கு என் வாழ்த்துக்கள். மகா பெரியவர் மகா பெரியவர் அவருடைய நம்ம காஞ்சி மடத்தில் ஒரு பையன், ஒரு அணுக்க தொண்டருடைய ஒரு பையன்.
அதை பிறந்ததுலேருந்து அங்கே வந்துட்டுப்பான். அவர் காரத்துலேருந்து போகிறது. அப்புறம் வந்து நம்ம வயசு நாலு வயசு ஆச்சு, டெய்லி அங்கே வருவான். ஸ்கூலுக்கு சேர்ந்தால் கூட அங்கே வருவான். அங்கே அதை எடுத்து கொடுக்குறேன், பூ எடுத்து கொடுக்குறேன், எதுவும் பண்ணுவான். ஆனால் இப்போ விஷமம் பண்ண மாட்டான். குறுக்க நெருக்க ஓடிட்டு இருப்பான். அவனுக்கு பெரியவா இருக்கா அந்த பயம் கையம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது அது தன் வீடாகவே நினச்சி இருக்கிறவன் அந்த ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசு ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கான். ஸ்கூலுக்கு போவான், வருவான், வந்தோடனே இங்கே வந்துடுவான். அப்புறம் ராத்திரி மறுபடியும் வீட்டுக்கு போகிறது அப்பாவோட. அது அந்த மாதிரியே இருக்கான். ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுச்சு, திடீர்னு வரான், அங்கே வந்தான் சைலண்ட்டாக ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டான். உட்காந்துருக்கான், கண்ணில் மட்டும் ஜலம் இருக்குது. பூஜை முடிஞ்சு பெரியவார்கள் எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்தார். கொடுத்துட்டு அப்படியே அப்பா இங்கே வா அப்படின்னார். என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிறார் பெரியவர். இல்லை பெரியவா, நான் வந்து கணக்கு நோட்டில் கணக்கெல்லாம் போட்டு வச்சுருந்தேன் பெரியவா, திடீர்னு பார்த்தா அந்த கணக்கு நோட்டை காணும், எங்கே வச்சேன்னே தெரியல, நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு வாத்தியார் கேட்டபோது சொன்னார். சரி இந்த கணக்கையும் சேர்த்து போட்டுணுவான்னு கணக்கு கொடுத்துட்டாரு. வீட்டில் போய் பார்த்தா வீட்டில் கணக்கு நோட்டே இல்லை பெரியவா, எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் பெரியவா, கிடைக்கவே இல்லை பெரியவா, என்ன பண்ணே தெரில பெரியவா, நான் இப்போது அந்த நோட்டு கிடைக்கலன்னா மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து இந்த குவார்டர்லி வரைக்கும் போட்ட எல்லா கணக்கையும் நான் திருப்பி போடணும் பெரியவா, நான் அப்புறம் இங்கே வந்து மடத்துக்கு இங்கே வரவே முடியாது, இங்கே உட்காந்து ஏதோ இங்கே வந்து எழுதிட்டே இருந்தால் நான் எப்போ மடத்துக்கு வர்றது பெரியவா, அவனுக்கு மடத்துக்கு வர முடியலையேங்கிற கவலை. பெரியவா அப்படியா, நீ முந்தா நேற்றுக்கு வந்து ஒரு கணக்குக்கு சரியாக ஆன்சர் தெரியலைன்னு சொல்லி அந்த உன்னுடைய ஃப்ரெண்டு வெங்கட்ராமன் வீட்டுக்கு போனேன்ல, ஒருவேளை அங்கே வச்சிட்டியோ என்னமோ. ஆமாம் பெரியவா, அதை நான் கவனிக்கவே இல்லையே, ஐயோ ஐயோ பெரியவா ரொம்ப சந்தோஷம் பெரியவா. அப்படியே ஓடுறான். ஓடி போய் நோட்டோடு வந்து பெரியவா காலில் விழுந்து, பெரியவா ரொம்ப சந்தோஷம் பெரியவா, பெரியவா உங்களுக்கு ரொம்ப எப்படிங்க thanks சொல்கிறதுனே தெரியல பெரியவா பெரியவாங்கிறாங்க அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு அந்த ஆனால் தன்னுடைய ஞான திருஷ்டியினால இந்த குழந்தையோடைய கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க. அது அந்த குழந்தைக்கு அந்த ஞான திருஷ்டியெல்லாம் தெரிய வேண்டிய வாய்ப்பு இல்லை. ஆனால் பெரியவா கிட்ட ஒன்று சொன்னால் அது தனக்கு நடக்குங்கிற அந்த நம்பிக்கையை அந்த பெரியவா கொடுக்குறா. அதுதான் எனக்கு இப்போ கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, சனாதனத்தை யாராவது வேறு இருக்கிறேன் அது பண்ணுறேன் ஆ அப்படியெல்லாம் பண்ணினா அவங்கள சும்மா விடக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், சனாதனம் என்பது யாராலும் அழிக்க முடியாத ஒன்று. முதல்ல அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அழிப்பியா அழிச்சுக்கோ போ, அதான். நீ நீ ஆள், நான் நான் தான் சனாதனத்துக்கு காவல். எதுக்கு யாரோ ஏதோ சொல்கிறான், இரண்யன் சொல்லலையா? கடைசியில் இரண்யனுக்கு என்னாச்சு? அவ்வளோதான், பேசாமல் போகணும். அப்போ நமக்கே சனாதனத்து மேலே நம்பிக்கை இல்லைன்னா தான் அதை நான் காப்பாற்றுறேன்னு கிளம்புறதெல்லாம் கொஞ்சம் அசட்டுத்தனமாக தான் எனக்கு தெரியுது. நானும் எல்லா இந்து கொள்கை உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. அதே போல் கடவுளுங்கிறது எல்லா மதத்தில் இருக்கிற கடவுளுக்கும் அவங்கவுங்க நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். அதனால் என்னுடைய பா பாணி இப்படி, நீ இப்படித்தான் யோசிக்கணும் என்னை யாராவது சொன்னால் அதை கேட்குற ஆள் நான் கிடையாது. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five பேசுங்க. அதே சமயத்தில் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.